அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. தினம் நடக்கும் சம்பவங்களில் பெரியவர்களிடத்திலும் நல்லவர்களிடத்திலும் நாம் கற்றுக்கொண்டது இதை ஒரு ட்ரைனிங்காய் சொல்லுகிறேன். ஒரு முறை வண்டியில் போயிட்டுருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண், சின்ன பொண்ணு தன்னுடைய மகனை ஸ்கூல்லேருந்து வண்டியில் கூட்டிகிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருந்துச்சு. பார்த்தேன். அங்கிள் நல்லா இருக்கீங்களான்னுச்சு. ஆ நல்லா இருக்கம்மா. உன் பே உன் பையனா? ஆமான்னேன். பார்த்தா பெரிய ஸ்கூலில் படிக்க வச்சுருக்காங்க. அந்த காலரு, டையு, அந்த பொண்ணு அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வர்றது, இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷம். அந்த குழந்தைகிட்ட ஹலோ how are யூன்னு, அந்த குழந்தையும் நல்லா சிரிச்சுக்கிட்டு ஆ ஃபைன்னுச்சு. டுடே is a happy அப்படின்னு. ஆ yeah I am today is a happy. What is your name அப்படின்னா, அது தன் பெரிய my name is John அப்படின்னு சொல்லிச்சு. So father name, mother name, அப்புறம் உனக்கு ஸ்கூலில் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு என்ன தெரிஞ்ச இங்கிலீஷில் பேசியிருக்கும்போது அது எல்லாம் கரெக்டாக சொல்லிச்சு. அப்புறம் உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு, ஏன்னா குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு எனக்கு இங்கிலீஷில் பேச வரலை. அப்போ அந்த குழந்தை ரொம்ப அனுபவமாக சொல்லிச்சு, எனக்கு ரெண்டு பேரும் பிடிக்குன்னுச்சு. சந்தோஷம். ஸோ கேட்டுட்டு அப்படியே வரமா அப்படின்னு சொல்லி மூவ் ஆகும்போது அப்படியே மனசுக்குள்ளே திரையாக ஓடுது. இப்போவும் சரி எப்பவும் சரி, ஒரு சில குழந்தைகள் பிறக்கும்போதே ஒரு நல்ல பெரிய வசதியுள்ள பணக்கார வீட்டில் பிறக்குது. சில குழந்தைங்க ஏழ்மையான வீட்டில் பிறந்து வருதுங்க. அவங்களுடைய கல்வியும் சரி பகுத்தறிவும் சரி, அது ஒரு கிராஜுவல் வளர்ச்சியாக தானே இருக்குது. அப்படி தானே நாமளும் இருந்தோம். இந்த பிள்ளை இன்னைக்கு படிக்கிற ஸ்கூலுக்கு இவங்க பல லட்ச ரூபா செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க. நாம் படிக்கிற காலத்தில் கவர்மெண்டில் இலவசமாக போய் படிச்சுட்டு வருவோம். அந்த படிப்புனா என்னன்னே தெரியாது, அதை சொல்லிக் கொடுக்க ஆள் கிடையாது. என்ன இந்த சென்னையில் படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட போய் ஒரு குளத்துல குளிக்கணுன்னாலும் பயம், ஏன்னா அது பேசிக்கலாக நீச்சல் கற்றுக்கிடணும். ஒரு மரத்து மேலே ஏறணுனாலும் கஷ்டம், ஏன்னா அதை விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு கிராமப்புற ஆக்டிவேஷன் வந்து இந்த பிள்ளைங்கள்ட்ட இருக்க வாய்ப்பே கிடையாது. நம்ம வாழைத்தோட்டத்தில் விளையாடியிருப்போம், தேரிக்காட்டில் விளையாடியிருப்போம், கபடி விளையாடியிருப்போம், அடித்தடி போட்டிருப்போம், சண்டையை போட்டிருப்போம். எல்லா வாழ்க்கையும் அந்த பதிமூணு வயசில் அனுபவிச்சில் படிக்கிற வயசில் சென்னையை நோக்கி வந்துட்டோம். அன்றைக்கி என்னென்னு தெரியாது, வந்தாச்சு. சரி, சென்னையை நோக்கி வந்தாலும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறாமன்னு கேட்டால், ஒரு சிலவங்க வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மளிகை கடை, இந்த மாதிரி கடைகளில் நூறு பேர் கடை வச்சாங்கன்னா ஒரு இருபது பேர் முன்னேறுறாங்க, மீதி எண்பது பேர் ரொம்ப கஷ்டத்தில் கூட சென்னையில் இருக்கிறாங்க. அதில் கடவுள் நம்மளை மிடிலாக வச்சுருக்காரு. ரொம்ப கஷ்டமும் இல்லை, ரொம்ப சந்தோஷமும் இல்லை. இப்போ இடையில நம்ம அப்படியே நினச்சி பார்க்கும்போது, இப்போ சென்னையில் ஒரு அம்மாவுக்கு கேன்சரு, அந்த பிள்ளைங்க பார்த்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு அவனுக்கு ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் போய் டாக்டரே கத்தியால் குத்திடுதான். அப்படியே யூடியூப்பை தாண்டி வந்தோம்னா ஏதோ ஒரு ஊரில் நாலஞ்சு பசங்க போய் நல்லா உழைக்கிற பசங்க, ஏழை வீட்டு பசங்க, மிடில் கஷ்ட பிள்ளைங்களாக கூட இருக்கலாம். ஒயின் ஷாப்பில் போய் தண்ணி அடிச்சுட்டு வெளியே வரும்போது டிபார்ட்மெண்ட் ஆள் ஏதோ கேட்க அவனுங்க போதை வெறியில் கம்பு எடுத்து டிபார்ட்மெண்ட் ஆளுங்களே அடிக்கிறானுங்க. அப்போது இது எல்லாமே நம்ம பார்க்கும்போது கடவுள் நம்மளை எவ்வளோ சூழ்நிலையிலேருந்து கடத்தி கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு நண்பர்கள்ட்ட பழகாமையும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தள்ளாமையும் கடவுள் பொறுமையும் நீதி, நேர்மை, நிதானம், பொறுமைங்கிற காரியங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுத்து நடத்திட்டு வராருன்னு சொல்லிக்கிட்டு கடவுளுக்குள்ள சந்தோஷமாக அப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னொரு நினைவு வந்துச்சு. இந்த வியாபாரத்தை பற்றி கொஞ்சம் அறிவுபூர்வமாக நம்மளுக்கு அறிவுரை சொன்னவங்க. அதில் ஒரு ஐயா கிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப அழகாக சொன்னார். அவர் ஏகப்பட்டது கற்றுக் கொடுத்துருக்காங்க, அதை நான் ஃபாலோவும் பண்ணியிருக்கேன். அப்படியே அவங்க கேட்டுக்கிட்டு நின்று பேசிகிட்டு இருக்கும்போது, டேவிட், நான் பிஸ்னஸில் எப்படி சக்ஸஸ் ஆனேன்னு தெரியுமா அப்படின்னாங்க. ஏன்னா வர்றவங்க போகிறவங்க அவங்க பிஸி வாழ்க்கையில் அவங்க நம்மளோட நின்று சொல்லும்போது சரி சொல்லுங்க ஐயா அப்படின்னா. எங்கள் குடும்பம் ஒரு மிடிலான குடும்பம். நான் படிச்சுட்டு ஜாப்பு தேடி போகும்போது எனக்கு ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங் வேலை கிடச்சிது. அது ஒரு டீத்தூள் கம்பெனி. அப்போ எங்கள் ஊரில் வந்து ஒரு பெரிய பிராண்டட் டீ டீ தூளை வந்து அந்த ஊரில் இருக்க ஒரு பெரிய ஹோல்சேல் ஷாப்பு டிஸ்ட்ரிபியூட்ரு. என்ன ஆர்டர் எடுக்க அனுப்பும்போது நான் ஒவ்வொரு சின்ன கடையில் போய் ஆர்டர் எடுத்துகிட்டு இந்த கடையிலையும் ஆர்டர் கேட்கணும் ஒரு ஆசை. ஆனால் கேட்டால் கிடைக்குமாங்கிறது ஒரு டவுட்டு. இருந்தாலும் நானே மனசில் க்ரியேட் பண்ணி பல புக்குகளை படித்து எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே என்னுடைய யோசனத்தில் அந்த டையி பையி கையோடு போயிட்டு நின்றுக்கிட்டு இருக்கும்போது அது ஒரு ஹோல்சேல் ஷாப்பாக இருந்தாலும் அந்த ஓனர் இருக்கிற இடத்துல பிஸ்கட்டு இதெல்லாம் இருந்துச்சு. அவர் கல்லாவில் உட்காந்துறது கேஷ் வாங்குற கவுண்டர் தனியாக ஓடிக்கிட்டு இருக்கு. நான் போய்ட்டு அண்ணாச்சி வணக்கம் அப்படின்னு சொன்னேன். அவரும் ஆ வணக்கம்ப்பா அப்படின்னுட்டாங்க. ஏன்னா பல பேர் வருவாங்க, வணக்கம் சொல்லுவாங்க, யாரோ ஒரு ஆள்ட்டு. அங்கே ரெண்டு பிஸ்கட் எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்குண்டான காசு கொடுத்தேன். ஏன்னா அந்த சில்லறை காசு அங்கே வாங்கிக்கிட்டாங்க. வரேனாச்சி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். மறுபடி மறுநாள் போனேன். அண்ணாச்சி வணக்கம் அப்படின்னேன்.
அவங்க வணக்கம்ப்பா அப்படின்னாங்க. அவங்க வேலையை பார்த்துருக்கும்போது ரெண்டு பிஸ்கட் எடுத்து சாப்பிட்டுட்டு கையில் காசு கொடுத்து அண்ணாச்சி வரேன்னு போனேன். இப்படி தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள் போகும்போது ஒரு நாள் அவரே பார்த்தா, என்னடா இவன் வர்றான், பிஸ்கட்டையே சாப்பிட்றான், காப்பியை ஏதோ இது எடுத்து சாப்பிட்றான், காசை கொடுக்குறான், வணக்கம்னு சொல்கிறான், ஆளை பார்த்தா ஒரு வித்தியாசமாக இருக்குதே, கையில் பை இதில் பார்த்தா இவன் ஒரு சேல்ஸ்மேன் மாதிரிலாம் இருக்குது, எதுக்கு இவன் இப்படி வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா நீ யார், டெய்லி வாரா பிஸ்கட்டை சாப்பிட்றா காசை கொடுக்குறா போகிறா, நீ யாருப்பான்னு கேட்டார். அப்போ இல்லைனாச்சு, நான் வந்து இந்த டீ தூள் கம்பெனியில் சேல்ஸ் ரெப்பாக இப்போ அப்பாயின்மெண்ட் ஆகியிருக்கேன், நீங்கள் ஆல்ரெடி இந்த பிராண்டட் பெரிய பிராண்டட் டீ கம்பெனி டிஸ்ட்ரிபியூட்ரு, நான் வந்து சும்மா உங்கள்கிட்ட வந்துட்டு அண்ணாச்சி எங்கள் டீ தூளை வாங்கியாங்கன்னா வேண்டான்னு சொல்லிட்டு, வேண்டான்னு தான் சொல்லுவீங்க, அதான் சொல்ல போகிறீங்க, அப்போ நான் சும்மா போயிடணும் இல்லையா, அதனால் முதல்ல என்ன விற்கணும், அதுக்காக தான் வந்து ரெண்டு பிஸ்கட்டை சொல்லி வணக்கம் சொன்னாச்சு, வணக்கம் அண்ணாச்சின்னு சொன்னான் அப்படின்னாப்லையா. பரவாயில்லையப்பா, நல்லா இருக்குதே, இது நல்ல மெத்தடாக இருக்குதே, சரி வா உள்ளே வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு வச்சு அந்த பையனுக்கு மரியாதை கொடுத்து அவரை ஒரு அரை மணி நேரம் பேசியிருக்காங்க. அவர் அவரை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மார்க்கெட்டிங்கில் இன்னொரு வித்தைகள் என்ன தெரியுமா, அந்த பொது நாலேஜும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்துக்கிட்டே நம்மளுடைய மிக்க ஏரியாக்கள் எப்படி இருக்குது என்ன இதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒவ்வொரு வியாபாரிகளும் சில பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. அப்போ இவங்க அதை அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு காஃபி வாங்கி கொடுத்து மரியாதையெல்லாம் கிடச்சிருக்கு. அவருக்கு பெரிய சந்தோஷம், சார் ஒரு ஓனர்கிட்ட நம்ம உட்காந்து சா பேசி காஃபி வாங்கி குடித்தாச்சு அப்படின்னு போயிட்டு மறுபடியும் அவங்க ரெண்டு மூணு நாள் வரலையாம். அப்புறம் ஒரு மூணு நாள் கழித்து அந்த பக்கம் அப்படியே வந்திருக்காங்க. அண்ணாச்சி வணக்கம் அப்படின்னு இருக்காப்புல. வாப்பா வாப்பா உன்னை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், எப்படி இருக்கா, ஏன் ரெண்டு நாளாக வந்தால் அப்புறம் வரவே இல்லை. அண்ணாச்சி நம்ம தான் முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆகிட்டோம், என்ன விற்றுட்டேன், அப்புறம் டெய்லி வந்து பிஸ்கட் சாப்பிடக்கூடாதுல்ல, அடுத்த இடத்துல பிஸ்கட் சாப்பிட போயிட்டேன் அப்படின்னா. பரவாயில்ல, சரி எப்படி இருக்க ஆர்டர்லாம்? பரவாயில்ல அண்ணாச்சி, பரவாயில்ல போயிட்டுருக்கு அப்படின்னாப்லையா. சரி எங்கள் சொந்தக்காரங்க வந்து ஒரு புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணுறாங்க, நீ என்ன பண்ணுற அங்கே போய் நான் சொன்னேன்னு சொல்லி கொஞ்சம் ஆர்டர் போட்டுக்காருனாங்களாம். சரி அண்ணாச்சி சந்தோஷம் அப்படின்னாங்களாம். அந்த அட்ரஸையும் வாங்கிக்கிட்டு அந்த புது கடையில் போய் ஆர்டர் வாங்குறதுக்கு கிளம்பி போயிருக்காங்க. அந்த புதுக்கடை ஆர்டரும் கொடுத்தாச்சான். அப்புறம் ஒரு மூணு நாள் கழித்து வந்திருக்கும்போது வாப்பா உன்னை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்னாங்களா. என்னன்னு கேட்டாங்கன்னா, ஆல்ரெடி அந்த பெரிய கம்பெனி டிஸ்ட்ரிபியூட்டருக்கு சேல்ஸ்மேனும் மேனேஜ்மெண்ட்லையும் இவங்களுக்கு சில சப்போர்ட்ஸுகள் பண்ணலை போல், இவங்க ஏதோ கேட்டிருக்காங்க கொடுக்கல போல். அவன்கிட்ட கேட்டேன், எனக்கு கொஞ்சம் ஒத்து வர மாதிரி தெரியல, சரி புது கம்பெனி உங்கள் கம்பெனி எடுக்கலான்னு இருக்கேன், நம்மளுக்கு ஒரு ஆர்டரை போடு அப்படின்னு ஒரு பெரிய ஆர்டரை கையில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதானா, இவருக்கு கம்பெனியில் சரியான மரியாதை ஆகி போச்சான். ஏன்னா இந்த இடத்த போய் அடித்து உடச்சி அந்த இடத்துல ஆர்டர் எடுத்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்கு மரியாதை கிடச்சிது. அப்போ நம்ம வியாபாரத்தில் முதல்ல போகும்போது நம்ம சரக்கு விற்கிறத விட நம்மளை முதல்ல விற்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்கும்போது அது இன்ட்ரெஸ்டாகவும் இருந்துச்சு. அப்புறம் நம்மளும் படிப்பறிவு இல்லாமல் சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் லைனில் போகணுன்னு சொல்லியிருப்பேன்.
என்கிட்ட ஒரு நல்ல வெரைட்டி, நல்ல பொருள், நல்ல பொருள் இருக்கிறதுனால பஜாரில் விற்றுற முடியாது, விலை கம்மியாக கொடுக்கறதுனாலையும் பஜாரில் விற்றுற முடியாது, சர்வீஸ்னு ஒன்று இருக்கணும். அப்போ என்கிட்ட அதுக்குண்டான ஒரு பொருளாதாரம் இல்லாதனால ஒரு சாதாரண செல்ஃபோனில் அதை படம் முடிச்சுட்டு போய் ஆர்டர் கேட்கும்போது அங்கே எதை விட மட்டமான பொருள் ஒரு பொருள் ரெகுலராக விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த மேனேஜர் என்ன பார்த்தாரு, ஏ இதில் எனக்கு கரெக்டாக சப்ளை இருக்குது, அதில் ஒன்றும் தேவையில்லை, நீ காட்ட வேண்டாம்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொன்னாப்புல. சரி என்னாச்சு அப்படின்னு நின்றுக்கிட்டான். ஏன்னா ஒவ்வொரு சப்ளையிலையும் சில கமிஷன் புரோக்கரேஜ் எல்லாம் சென்னையில் நடக்கும். அந்த மாதிரி அந்த மேனேஜருக்கும் அந்த சப்ளை பண்ணுறவனுக்கும் ஒரு நல்ல கனெக்ஷன் இருக்கும் போல், அதனால் நம்மளை உள்ளே என்டர் பண்ணவே விடலை. அப்புறம் மறுநாள் போகும்போது இன்னொரு நாள் ஓனர் நின்றுக்கிட்டு இருந்தார். ஓனரோட பையன் கொஞ்சம் வயசு. அப்போ இந்த மாதிரி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே யாருன்னு கேட்கும்போது இந்த மாதிரி பொருள் வச்சுருக்கேன். என்ன சின்ன செல்ஃபோனில் தான் காமிச்சேன். ஆமாப்பா இந்த பொருளெல்லாம் அந்த கடையில் பார்த்தேன், இந்த கடையில் பார்த்தேன், நம்ம கடைக்கு ஏன் கொண்டு வரல அப்படின்னாப்புல. உடனே அங்கேருந்து மேனேஜர் ஓடி வந்துட்டு, அண்ணாச்சி அது நல்லா இருக்கு அண்ணாச்சி, நம்மளுக்கு அந்த பொருளை நல்லா பண்ணு. இல்லைப்பா இது வேறு கடையெல்லாம் இருக்க நான் பார்த்துருக்கேன் அப்படின்னாங்க. இல்லைண்ணாச்சி அது மண் போட்டு உள்ளே வச்சுருப்பாங்க, அதனால் வெயிட் ஆகும். இல்லை மண் போட்டு வெயிட் வைக்கலண்ணாச்சி, இது நல்லா குவாலிட்டி, இது நைன்டீன் பேண்டு மெட்டல் உள்ளதுன்னு மெட்டலை பற்றி எக்ஸ்பிளைன் சொன்னோடனே சரி ஒரு ஒவ்வொரு டஜன் ஆர்டர் போடுனாங்க. ஆர்டர் போட்டால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே லோடு லோடாக போச்சு. ஸோ அந்த இடத்துல மேனேஜர் நம்மளை விரட்டி விட்டாலும் நம்ம பொறுமையாக நின்று நிதானமாக களத்தில் கிரிக்கெட் ஆடுற மாதிரி ஆடி அந்த ஓனருடைய பையனையும் சந்திக்க வச்சு அது கடவுள் கொடுத்த கிருபையெல்லாம் அங்கே பெரிய ஆர்டர் கிடச்சிது. அப்படி பெரிய பெரிய கடையெல்லாம் ஆர்டர் கிடைக்கும்போது படிப்பறிவு இல்லாமல் இருந்தாலும் தாகம் ஒன்றா இருந்ததுனால அந்த ஆர்டர் எடுத்தேன். அதனால் நம்மளுக்கும் கம்பெனியில் ஒரு மரியாதை கிடச்சிது. கடவுள் சொல்லியிருக்கார்லா, நீ கால் வைக்கும் தேசத்தை நான் ஆசீர்வதிப்பேன், நீ கால் வைக்கும் தேசத்தை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை வாளாக்காமல் நான் தலையாக்குவேன், நீ போகும் இடங்கள் எல்லாம் என் கிருபை உன்னோடு இருக்கும் என்று சொன்ன கர்த்தர் என்னோட கிருபையாக இருந்து அந்த ஆர்டர்களை வாய்க்க பண்ணார். அல்லேலுயா, ஸ்தோத்திரம், ஆமேன்.